ஐயா தமிழகத்திலே சொல்லுகின்ற பொய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய் தமிழர்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துகின்றோம் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக கட்சி நடத்துகின்றோம் என்பது திராவிட கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய் ஐயா ஐயா என் கையில் பேப்பர்ல செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இந்து பேப்பர் அதை பத்தி எழுதின குறிப்பு என்னுடைய கையில் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினாறாம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சி பதிவு செய்யப்பட்டது எதுக்கு அந்த கட்சி ஆரம்பிக்கிறாங்க பாருங்க அந்த கட்சி ஆரம்பித்த பொழுது கே கே நீலமேகம் அந்த மீட்டிங்குடைய தலைமை தாங்கிறாங்க திராவிடியன் ஃபெடரேஷன் என்கின்ற அமைப்பு அந்த மீட்டிங்ல சொல்றாங்க இ வி ராமசாமி நாய்க்கிறவர்கள் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு சுயநலவாதியாக மாறிவிட்டார் அதற்காக எங்களுக்கு அவரோடு ஒத்துப்போகவில்லை தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கின்றோம் என்று அந்த கூட்டத்தினுடைய தலைவர் சொல்லுகின்றார் அதன் பிறகு பேசக்கூடிய சி என் அண்ணாதுரை தமிழகத்தினுடைய முதல் திமுக முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார் ராமசாமி டிட் ரெஸ்பெக்ட் விஷஸ் மெம்பர் மேனர் ஆஃப்டர் மேரேஜ் அவருடைய திருமணத்திற்கு பிறகு சர்வதிகாரியைப் போல் ஈ வி ராமசாமி ஆக்கியவர் நடந்து கொள்கின்றார் அதற்காக எங்களுக்கும் அவருக்கும் எந்த இல்லை ஒரு புதிய கட்சியை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம் என்று என்னுடைய ஐயா இன்னொரு பேப்பர் இருக்குதுங்கய்யா புதிய கட்சி ஆரம்பித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட முதல் பொதுக்கூட்டம் இது போன்ற முதல் பொதுக்கூட்டம் பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடுறாங்க கட்சி பதிவு செய்து இரண்டு நாட்கள் கழித்து பொதுக்கூட்டம் மேடையில் இது போன்ற தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார் யாரெல்லாம் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் பேரை பேர படிக்கிற பாருங்கய்யா முதல் பெயர் பாரதிதாசன் இரண்டாவது பேர் அண்ணாதுரை மூன்றாவது பேர் ஆசை தம்பி நான்காவது பேர் கே வி கே சாமி ஐந்தாவது பேர் சித்தையன் ஆறாவது பெயர் பரங்கசோம் ஏழாவது பேர் நீலமேகம் எட்டாவது பேர் ஈவி கே சம்பத் ஒன்பதாவது பேர் எஸ் ஆர் சுப்பிரமணியம் பத்தாவது பேர் என் வி நடராஜன் பதினொன்றாவது பேர் காஞ்சி கல்யாண சுந்தரம் பன்னிரெண்டாவது பேர் நெடுஞ்செலியன் பதிமூன்றாவது பேர் சுப்பிரமணியம் பதினான்காவது பேர் சீனிவாசன் பதினைந்தாவது பேர் சீவரத்னம் பதினாறாவது பேர் சின்னராஜு பதினேழாவது பேர் தங்கப்பலம் பதினெட்டாவது பேர் வள்ளிமுத்து பத்தொன்பதாவது பேர் மதுரை முத்து இருபதாவது பேர் சுப்பிரமணியம் இருபத்தி ஓராவது பேர் அரசு இருபத்தி இரண்டாவது பேர் மணிமொழியார் இருபத்தி மூன்றாவது பேர் சத்திவானி முத்து இருபத்தி நான்கு கே மதியகன் இருபத்தி ஐந்து முருகு சுப்பிரமணியம் இருபத்தி ஆறு மொய்தீன் இருபத்தி ஏழு கே அன்பழகன் கருணாநிதி அவங்க பேர் இருக்குங்களா கட்சி ஆரம்பிச்ச போது இருக்குதுங்களா நான் சொன்ன இந்த இருபத்தி ஏழு பேரும் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அவங்க குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா அவங்க பேர குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த குடும்பத்துல நான்காவது தலைமுறையை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா இந்த இருபத்தி ஏழு பேரும் சேர்த்து விடக்கூடிய சொத்துப் பட்டிகளை பார்த்திருக்கின்றீங்களா இப்படித்தாங்க திராவிட கழகம் ஆரம்பிச்சாங்க ராபிக் சர் பூங்காவிலே செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சாயந்தரம் நாலு மணிக்கு போடப்பட்ட பொதுக்கூட்டம் என்ன சொன்னாங்க தெரியுமா அவங்க தமிழ்நாட்டுல மேல் ஜாதியர்கள் ஆளுகின்றார்கள் மேல் ஜாதி வர்க்கம் வந்து தமிழ்நாட்டை அப்படியே பிடிச்சு வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதல் மீட்டிங்ல மேடையிலிருந்த இருபத்தி ஏழு பேரு நான் படிச்சதையே அவங்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஐம்பெரும் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை ஐந்து தலைவர்கள் திமுக ஐம்பெரும் தலைவர்கள் திமுகவை உருவாக்கினார் திமுகவுக்கு கொள்கை கொடுத்தார் திமுகவுக்கு ஒரு தன்மை கொடுத்தார் திமுகவை உரம் போட்டு இந்த ஐந்து தலைவர்கள் வளர்த்தினார்கள் அதனாலதான் அவங்க பேர் ஐம்பெரும் தலைவர் அண்ணாதுரை ஐயா தெளிவாக இருந்தார்கள் அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி அவர் ஆட்சிக்கு பின்பும் சரி அவருடைய குடும்பத்திலே ஒருவர் கூட திமுகவிலே உறுப்பினராக இருக்கக்கூடாது என்பது அண்ணாதுரை ஐயாவுடைய கொள்கை அவருடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமலை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு தற்கொலை செய்து உயிரை மாய்த்துக் கொண்டார் அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன் காரணம் தனக்கு புற்றுநோய் இருக்கிறது தனக்கு மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை இன்னொரு மனிதருக்கு பாரமாக இருக்கக்கூடாது குதித்து அண்ணாதுரை வளர்ப்பு மகன் தற்கொலை செய்து கொண்ட தமிழகம் திமுக அந்த இருந்து ஒதுங்கி வெளியே போன அதன் பிறகு நெடுச்சலி ஐயா திமுகவே வேண்டாம் கருணாநிதியை வேண்டாம் எம்ஜிஆர் போய் எம்ஜிஆர் ஆட்சியில தமிழகத்தினுடைய ஸ்பீக்கராக இருந்தவர் அதன் பிறகு கே மதியலகன் ஐயா ஒரே வயசு கட்சி ஆரம்பித்த பொழுது மதியலகன் அவர்கள் இருபத்தி மூணு வயசு திருநாளையை அவருக்கு இருபத்தி மூன்று வயசு தன்னுடைய இடத்திற்கு மதியலகன் வந்து விடுவார் என்று மதியலகன் அவர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு வைத்து கலைஞர் அவர்கள் கழுத்தை பிடித்து மதியான கட்சியை விட்டு வெளியே தூக்கி வீசினார் ஆரம்பித்த ஐம்பெரும் தலைவர்கள் இல்ல ஐம்பெரும் தலைவர்கள் இல்ல இன்னைக்கு நாங்கள் ஒரு சாதியை எதிர்த்து ஆரம்பித்தோம் இவர்களை எதிர்த்த ஆரம்பித்தோம் உயை சொல்லி ஆரம்பித்த திமுக ஒரு குடும்பத்தினுடைய கையில என்று தமிழகம் மாத்தி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது சகோதர சகோதரி பத்தாம் படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் எம் டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் எம் டி எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு